வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் உரிய ஆவணமின்றி இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரின் வாகனத்தை பறிமுதல் செய்ததால் போலீசாரை கண்டித்து 4 ரோட்டில் உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சித்த வாலிபரால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சின்னவளையம் பைபாஸ் பாலத்தின் கீழ் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு வந்த வாலிபர் ஒருவரிடம் வாகனத்தை பிடித்து ஆவணங்களை கேட்டுள்ளனர். அப்பொழுது அவரிடம் எந்த ஆவணங்களும் இல்லை. இதனால் இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் ஜெயங்கொண்டம் 4 ரோடு பகுதிக்கு வந்து பெட்ரோலை எடுத்து உடலை ஊற்றிக்கொண்டு திடீரென தீக்குளிக்க முயற்சித்தார். அப்பொழுது அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து அவர் கையில் வைத்திருந்த பெட்ரோல் can மற்றும் தீப்பெட்டியை பிடுங்கி உள்ளனர். இதையடுத்து போலீசார் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் அவர் பூவானிப்பட்டு கிராமம் சிறுவடி தெருவை சேர்ந்த கொளஞ்சி மகன் மணிகண்டன் வயது 30 என்பதும் இவர் குடிபோதையில் இருந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் ஜெயங்கொண்டம் 4 ரோட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.